வெந்தாமரைக் கன்றி நின்பதம் தாங்கஎன் வெள்ளை யுள்ளம் தந்தாம ரைக்குத் தகாதுகொலோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. நாடும் சொற்சுவை பொருட்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கய ஆசனத்தில் கூடும் பசும்பொற் கொடியே கனதனக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ்த் தெள்ளமு தார்த்துஉன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்றுங் கூடுங்கொலோ உளம்கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக்கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலா வல்லியே. தூக்கும் பனுவல் துறைதோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருகப் பணித்தருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ்ச் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலா வல்லியே. பஞ்சப்பு இதம்தரும் செய்யபொற் பாதம் பங் கேருகம் என் நெஞ்சத் தடத் தளராதது என்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்சத் துவசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளைக் கஞ்சத் தவிசு ஒத்திருந்தாய் சகலகலா வல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிஉன் கடைக்கண் நல்காய் உளம்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ்த் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் லோதிமப் பேடே சகலகலா வல்லியே. சொற்விற் பண்ணமும் அவதானமும் கவிசொல்ல வல்லநல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம்சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்விப் பெருஞ்செல்வப் பேரே சகலகலா வல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் இஞ் ஞானத்தில் தோற்றம் என நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம்தோய் புழைக்கைநற் குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பாதாம் புயத்தாளே சகலகலா வல்லியே. மண்கண்ட வெண்குடைக் கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பலகோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலா வல்லியே.